இந்த உலகத்துல நம்ம மனுஷனுக்கு அடிமையாக மாட்டோம், மனுஷனுக்கு பயப்பட மாட்டோம். மனுஷனுக்கு பயப்படக்கூடிய பயம் என்னத்தை உண்டாக்குமா? கண்ணியை உண்டாக்குமா? கண்ணியை உண்டாக்கும். பயந்து பயந்து மனுஷனுக்கு அடிமைத்தனமாய் வாழ்ந்து வாழ்ந்து அந்த மாதிரி வாழ்க்கை காணப்படாதான். ஆண்டவர் என்னை உங்களை எப்படி வாழ வச்சிருக்கிறாரா? லேவி புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம மேல உங்க மேல இருக்கக்கூடிய நுகத்தடிகளை உடைச்சு நம்மளை எப்படி நடக்க பண்ணியிருக்கிறாரா? தலை நிமிர்ந்து நடக்க பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. பாவம் என்கிற ஆளுகையோ, பிசாசுடைய ஆளுகையோ, மனுஷனுடைய ஆளுகையோ, உலகத்துடைய ஆளுகையோ கர்த்தருடைய பிள்ளை மேல ஒருபோது இருக்கக்கூடாது. பாருங்க, அவங்களுக்கு தைரியமா தெரியணும், இவர்களை இவர்கள் தேவன் போஷிப்பார், இவர்களுக்காக இவர்கள் தேவன் துணை நிற்பார். நேபுகாத்நேச்சார் சொல்றான் பாருங்க, அக்கினியில ஒரு ஆள் உங்களுக்கு துணை வந்து நின்னாரு. சிங்ககபியில தரியுராஜா சொல்றார், தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, தேவன் உனக்கு துணையா வந்தாரா? அவங்களுக்கு தெரியணும், அவங்களுக்கு தெரியணும். இவங்களுக்கு ஒரு காரியம் அப்படின்னா இவங்களுக்கு யார் துணையா வந்து நிப்பா? போலீஸ் நிக்காது, அமைச்சர் ரெக்கமெண்டேஷனும் அவங்க ரெக்கமெண்டேஷன் இவங்கள தெரிஞ்சு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு அதை விட பெரிய ஒரு ஆள் ரெக்கமெண்டேஷன் இருக்கா? யாரு? இவர்களுடைய தேவன், இவர் ஆராதிக்கிற தேவன். இவர்கள் அழகா சொல்றான், இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்புவிக்க வந்தாரா? அவர் எங்களோட தான் ஏன் இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவர் எங்களோட அக்கினியிலும் எங்களோட சிங்க கபிலையும் உலாவக்கூடிய தேவன். ஆபத்து காலத்துல அவர் மறைஞ்சு போக கூடிய தேவன் இல்லை. நாங்க கத்தி கதற வேண்டியதில்லை. அவர் எங்களோடு கூட இருக்கிறார், எங்களோடு கூட வசிக்கிறார், எங்களோடு கூட நடக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் யோசேப்போடு கூட எகிப்துக்கும் எகிப்தின் சிறைச்சாலைக்கும் போனாரா. இதான் ரொம்ப பியூட்டி. எங்க போனாரு? எகிப்துக்கும் போனாரு. எகிப்துக்கு எப்படி போனா இவன்? அடிமையா தான் போனான். எகிப்துல இருக்கிற சிறைச்சாலைக்குள்ளும் கர்த்தர் போனார். ஏன் தெரியுமா? நம்